Tiruvallur மாவட்டம் கடம்பத்தூர் அருகே ஆக்கிரமிப்பு காரணமாக கூவம் ஏரியிலிருந்து வெளியேறும் உபரி நீரால் தாங்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக பழங்குடியின மக்கள் சாடுகின்றனர். பேரும்பாக்கம் அருகே உள்ள கூவம் ஏரி உபரி நீர் இருளஞ்சேரியில் களங்கல் வழியாக கால்வாய் மூலம் வெளியேறி வந்த நிலையில் தற்போது அக்கால்வாய் பெரும்பகுதி ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் உபரி நீர் விவசாய நிலம் மற்றும் புதியதாக அமைத்த கால்வாயை விடியா ஆட்சி ஆக்கிரமித்து கட்டிய பழங்குடியினர் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளது. இது பற்றி பலமுறை புகார் அளித்தும் ஸ்டாலின் மாடல் நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் சாடுகின்றனர்.
கொடுத்திருக்கிற இந்த வீடு வருகிற காலங்களில் போன காலங்களிலேயும் கூவம் ஏரியிலே இருக்கிற கலங்கல் உபரி நீர் இந்த வழியாக வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. இவருடைய வாழ்வாதாரத்தினுடைய சீர்குலைகின்ற இந்த இக்கட்டான இந்த மழைக்காலங்களிலே அவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்.
மூன்று தலைமுறையாக நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து கால்வாய் இடத்துலயே வீடு கட்டி கொடுத்துக்கிறாங்க. பழைய வீடு கட்டி கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை. அந்த குடும்பம் வந்து இப்போ அந்த வீட்டில் வந்து வாழ முடியல. தண்ணி வந்து வீட்டு மேலேயே போயிங்குது. குழந்தைங்களாம் சின்ன சின்ன குழந்தைங்க வச்சுக்கிறோம். தண்ணியில் விழுந்து செத்தா கூட அதுக்கு பாதுகாப்பு கிடையாது.
எல்லாமே மாறி மாறி தான் வராங்க கலெக்டருங்க. அத்தனை கலெக்டர் வந்து பார்த்தோம், இன்னும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் இன்னும் இந்த தண்ணியிலே தான் இருக்கணும்னு எங்கள் விதியோ என்னவோ தெரியல சார். நாங்கள் இங்கே தான் லோல் போடுறோம். குழந்தைங்க குட்டிமா சேத்துலையும் தண்ணிலையும் நடந்துன்னு தான் இருக்கிறோம். வருஷம் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக வருஷாந்திரம் நாங்கள் இதே தான் கஷ்டப்பட்டுனுங்கிறோம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
எங்களுக்கு ஒரு விடிவு காலமே பறக்காதா? எங்களை மனுஷனா மதிக்கலையா யாருமே? கொஞ்சம் கருணை காட்டுங்க சார்.
ஸ்டாலின்.